பீஷ்மரோட சபதம். கங்கா வந்து அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் வளர்த்து கொண்டுட்டு வந்து விடுறேன்னு சொன்ன மாதிரி பெரியவனானோன்னு தேவவிரதனை கூட்டிகிட்டு வந்து அவங்க அப்பாவான சாந்தனு கிட்ட விடுறாப்புல. சாந்தனு மகிழ்ச்சியாகி அவனை கூட்டிகிட்டு போய் அடுத்த பிரின்ஸாக வந்து பட்டம் சூட்டுறாங்க. அடுத்து அவன் தான் வந்து அரசாட்சி செய்வான். இது மாதிரி ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு நாள் வந்து சாந்தனு மகாராஜா யமுனா நதிக்கரை ஓரமாக நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ ஒரு நல்ல ஸ்மெல் வருது. எங்கே இருந்துட்டு அந்த ஸ்மெல் வருதுன்னு போய் பார்க்கும்போது அது வந்து அல ஒரு பொண்ணுகிட்ட இருந்து வருது. அந்த பொண்ணு வந்து ஒரு செம்படவன் தலைவனோட பொண்ணு. அந்த பொண்ணை பார்த்தோன்னே சாந்தனு மகாராஜாவுக்கு ரொம்ப கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துடுது. இத்தனை நாள் வந்து பிரம்மச்சரியத்தை தான் கடைப்பிடிச்சிட்டு வந்திருந்தார். கங்காதேவிக்கு அப்புறம் யாரையும் கல்யாணம் பண்ணல சாந்தனு மகாராஜா. இந்த பொண்ணை பார்த்தோன்னே கல்யாணம் பண்ணணும்னு தோணுது. அப்போ அந்த பொண்ணுகிட்ட போய் பெர்மிஷன் கேட்குறாப்புல. அந்த பொண்ணு சொல்லிட்டா, எங்கள் அப்பா வந்து இந்த செம்படவன், அதாவது மீன் பிடிக்கிற இந்த கூட்டத்துங்கெல்லாம் தலைவன். ஸோ அவரோட பெர்மிஷன் கொடுத்தா நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லைன்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிட்டு இந்த ராஜா போய் அவங்க அப்பா கிட்ட போய் பெர்மிஷன் கேட்குறாப்புல. அந்த செம்படவன் தலைவன் சொல்லிடுறாரு, நான் எப்படியும் என்னோடய பொண்ணை யாராவது ஒருத்தருக்கு கல்யாணம் தான் பண்ணி கொடுக்க போகிறேன். பட் ஆனால் நான் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்குது. சரி என்னன்னு சொல்லுங்கள், நான் வந்து ஓகே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு. அதுக்கு செம்படவன் தலைவன் சொல்கிறான், என் பொண்ணுக்கும் உனக்கும் பிறக்கிற குழந்தை தான் வந்து அடுத்து இந்த ஊரை அரசனாக வந்து இந்த ஊருக்கு ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே சாந்தனு மகாராஜாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஆல்ரெடி பிரின்ஸாக வந்து தெய்வ விரதனை சு பட்டம்லாம் சூட்டிட்டோம், அவனுக்கு தான் முழு பொறுப்பும் இருக்குது. ஸோ வந்து அவன் தான் வந்து பயங்கர கெட்டிக்காரனாக நல்லா இதுவாக திறமையோடு இருக்கிறான். ஸோ அவனை போய் விட்டுட்டு இது பண்ணுறதா, இது நியாயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாந்தனு மகாராஜா அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துடுறாரு. பட் ஆனால் அவர் வந்து அரண்மனைக்கு வந்துடுறாரு. இருந்தாலும் ஒரு மாதிரி சேட்னஸோடு இருக்கிறார். தேவவிரதன் பார்க்குறான், ஏன் அப்பா இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாட்ட போய் கேட்கும்போது அவங்க அப்பா மழுப்பி மழுப்பி ஆன்சர் சொல்லிடுறாரு. ஸோ அதனால இவன் வந்து எப்படியோ இவன் பயங்கர கெட்டிக்காரன், புத்திசாலியும் கூட. அவங்க அப்பாவோட தேரோட்டி மூலமாக என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுட்டு அவன் செம்படவன் தலைவனை போய் பார்க்க போகிறான். அவங்க அப்பாவோட வருத்தத்தை வந்து போக்கணும், சேட்னஸை போக்கணும், அவங்க அப்பா ஹாப்பியாக இருக்கணுன்றது மட்டும்தான் அவனோட குறிக்கோளாக இருந்தது. போய் இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கும் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்போ கேட்கும்போது அவங்க செம்படவன் தலைவன் அதையே சொல்கிறான், என் என் பொண்ணுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பிறக்கிற குழந்த தான் வந்து அடுத்து அரசனாக வரணும். சரி ஓகே, நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன், நான் வந்து அடுத்த அர ராஜாவாக வரவே மாட்டேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்த தான் வந்து ராஜாவாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டோன்னே ஓகேன்னு செம்படவன் தலைவன் ஹாப்பி ஆயிடுறான். ஓகே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ ஏன் வந்து என் பொண்ணை கூட்டிக்கிட்டு போய் ஒரு தகப்பனாக இருந்து உங்கள் உங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிடுறான். அப்புறம் சொல்லிவிட்டு அடுத்து எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, சப்போஸ் வந்து உனக்கு அடுத்து உனக்கு கல்யாணம் ஆகி உனக்கு வந்து பிள்ளைங்கள்லாம் பிறக்குது அப்படின்னா அப்போ அந்த பிள்ளைங்க தானே வந்து அரசாட்சி பண்ணணும்னு வருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
இதை கேட்டோன்னா பீஸ் தேவவிரதன் சொல்கிறான், நான் வந்து என்னோடய உயிர் இருக்க வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், பிரம்மச்சரியனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதை சொன்ன உடனே அடுத்து வானத்துலேருந்து அசரீரியாக பீஷ்மர் பீஷ்மர்னு அப்படியே ஒரே கோஷமாக வருது, பூமாரியாக பொழியுது. ஸோ இதுதான் வந்து பீஷ்மர் வந்து சபதம் ஏற்றது. ஸோ சபதம் ஏற்று அந்த பொண்ணை வந்து மீ செம்படவனோட பொண்ணை கூட்டிகிட்டு போய் அவங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அவங்க அப்பாவும் ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க சாந்தனு மகாராஜாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் பிறந்த ரெண்டு குழந்தைங்க. அந்த பொண்ணோட பேர் வந்து சத்யவதி. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழந்தைங்க பிறக்குறாங்க. ஒருத்தன் பேர் வந்து சித்ராங் சித்ராங்கதன், இன்னொருத்தன் பேர் விசித்திர வீரியன். ரெண்டு பேரும் அடுத்தடுத்து அரசாட்சி பண்ணுறாங்க. சித்ராங்கதனுக்கு ரெண்டு ரெண்டு சாரி விசித்திர வீரியனுக்கு ரெண்டு ஒய்ஃபு, ஒன்று வந்து அம்பிகை, இன்னொன்று அம்பாலிகை. ஸோ அம்பிகைக்கு பிறந்தது தான் திருதராஷ்டிரன்ற பொன் பையன், அம்பாலிகைக்கு பிறந்தது தான் வந்து பாண்டுன்ற பையன். ஸோ இதுதான் வந்து பீஷ்மரோட சபதம்.